பாண்டியனோட மருமகள்கள் செஞ்ச காரியத்தினால சிக்க போற அம்மாச்சி விபரீதமான முடிவெடுத்த ராஜியோட குடும்பம். ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் அப்படிங்கிறது இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கதிரை பார்த்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி கோமதியோட அம்மா வீட்டில இருந்து தவிக்கிறாங்க. அப்போது அங்கே வந்த பழனிசாமி பேரனை பார்த்து பேசணும் அப்படின்னா வெளியே வா, உன் மகளை கூப்பிடு, கதிரை பற்றி விசாரிச்சு பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே ராஜியோட அம்மாவும் அதெல்லாம் வேணாம், தேவையில்லாமல் உங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சால் பிரச்சனையாயிடும் அப்படிங்கிற மாதிரி தடுக்கிறாங்க. இருந்தாலும் கோமதியோட அம்மா நான் யாருக்கும் பயப்பட தேவையில்லை, ஏன் பேரனை பார்த்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோமதியோட வீட்டு வாசலுக்கு வந்துடுறாங்க. பின்னாடியே ராஜியோட அம்மா, சித்தி அண்ட் பழனிசாமின்னு சொல்லி நிற்கிறாங்க எல்லாருமே. அப்போது கோமதியை கூப்பிடுறதுக்கு அம்மாச்சி தயக்கத்தோட நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வர மீனா இவங்களை பார்த்து என்னாச்சு, ஏன் எல்லாரும் எங்கள் வீட்டு வாசலில் நின்று உள்ளே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு பழனிசாமி எங்கள் அம்மாவுக்கு கதிரை பார்த்து பேசுகிறோம் அப்படிங்கிற ஆசை, ஆனால் எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே மீனா அப்படின்னா டேரெக்டாக உள்ளே வந்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. உடனே பயந்து போன கோமதியோட அம்மா கோமதி அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய மகளை கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மாவோட சத்தத்தை கேட்டு கோமதி உள்ளேருந்து சந்தோஷத்தில் ஓடி வந்து வெளியே வந்து பார்க்குறாங்க. பின்னாடியே Raji, தங்கமயில்னு சொல்லி எல்லாருமே வந்துடுறாங்க. அப்போ அம்மாச்சி கதிர் எப்படி இருக்கா, உடம்பு சரியாயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு கோமதி ரொம்ப தான் பேர மேலே பாசமா, பிரச்சனை நடந்து இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, நீ ஏன் கேட்கவே இல்லை, பார்க்கணுன்னு உனக்கு தோணலையா அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய அம்மாவை பார்த்து கேட்குறாங்க. பார்க்கணுன்னு ஆசை தான், ஆனால் உங்கள் அண்ணன்களை பற்றி தெரியும்ல, தேவையில்லாத பிரச்சனையை இழுத்து எல்லாருடைய நிம்மதியையும் கெடுத்துடுவாங்க, இப்போது அதை பற்றி பேசி நேரத்தை வீணடிக்க வேண்டாம், கதிரை கூப்பிடு நான் பார்த்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி அம்மாச்சி சொல்கிறாங்க. உடனே Raji தங்கமயில் அண்டு மீனா அப்படின்னா நீங்கள் உள்ளே வாங்க அப்படிங்கிற மாதிரி அம்மாச்சியை கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு உள்ளே இழுத்துட்டு வந்துடுறாங்க. உள்ளே போனதும் அரசியும் அம்மாச்சி அப்படிங்கிற மாதிரி பாசத்தை கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா கதிரும் வந்து அம்மாச்சியை பார்த்து ஒட்டுமொத்த குடும்பமுமே சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த நேரத்தில் பாண்டியன் வந்தால் கூட அது பெரிய பிரச்சனையாகாது. அதுக்கு பதிலாக சக்திவேல் அண்டு முத்துவேல் வந்துட்டு வந்துடுவாங்க. அம்மாச்சி இங்கே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சா இதை வச்சே பிரச்சனை பண்ணிடுவாங்க. இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி சக்திவேல் இனி இந்த வீட்டுக்கே நீ வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விபரீதமான ஒரு முடிவெடுத்து கோமதியோடையே அம்மாச்சியை தங்க வைக்கிறதுக்குமே முடிவெடுக்கிறதுக்குமே அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக அம்மாச்சிக்குமே ஒரு மிகப்பெரிய ஜாலியான ஒரு மொமெண்ட்டாக தான் இருக்க போகுது. Because Pandian பார்த்தீங்கன்னா இதை பெருசாக எடுத்துக்க போகிறது கிடையாது. அதனால் அம்மாச்சி இவ்வளோ நாள் தன்னுடைய பேரன்கள், அம்மா தன்னுடைய மகள் எல்லாமே பிரிஞ்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு பிரிவினையை வந்துட்டு இதுக்கப்புறமா தீர்த்துக்கலாம். அண்ட் அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டாக ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து வெளியாகி இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அரசியோட கழுத்துலையுமே தாலி இருக்க மாதிரியாக காமிச்சிருந்தாங்க. ஸோ அதனால் குமரவேலை பார்த்தீங்க அப்படின்னா ரா அரசியை கடத்தி எடுத்துகிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரியாக தான் தெரியுது. ஸோ அதனால் கண்டிப்பாக சீக்கிரமே அரசி அண்டு குமரவேலுவோட அந்த கடத்தல் கல்யாணம் சீக்வன்ஸ் வந்துட்டு வரதுக்குமே அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் சக்திவேலு அண்ட் பாண்டியன் குடும்பத்துக்கு இடையில ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுறோம். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.